உங்கள் உண்மையான சுயத்தை வெளிப்படுத்த புனிதமான ஒலி, சடங்கு மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதல் திறவுகோல்களாக இருந்தால் என்ன செய்வது? இந்து மதப் பயணத்தில் தெய்வீகம் என்பது தொலைதூர சக்தி அல்ல. அது மந்திரங்கள், சடங்குகள், பிரபஞ்ச விதிகள் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக பாதையை காட்டும் குரு மூலம் நெருக்கமாக அனுபவிக்கப்படுகிறது. உங்கள் மிகப்பெரிய விழிப்புணர்வு அறிவின் மூலம் அல்ல, சரணடைதல் மூலம் ஏற்பட்டால் என்ன செய்வது? இந்து மதத்தில் குரு என்பவர் ஒரு ஆசிரியரை விட மேலானவர். அவர்கள் இருளை போக்குபவர்கள், மாயையிலிருந்து ஞானத்திற்கு உங்களை வழிநடத்துகிறார்கள். குரு மனிதனையும் தெய்வீகத்தையும் வார்த்தைகள் மூலம் மட்டுமல்ல, இருப்பு, ஆற்றல் மற்றும் உதாரணம் மூலம் இணைக்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணராக இருந்தாலும் சரி, ஆதிசங்கரசாரியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் உள்ளூர் ஆசிரியராக இருந்தாலும் சரி, குரு என்பவர் சத்தியத்தின் உயிருள்ள உருவகம். அவர்களின் வழிகாட்டுதல் அறியாமையை நீக்கி ஆன்மாவை தூண்டுகிறது. குரு உங்களுக்கு ஒளியை கொடுக்கவில்லை, நீங்கள் ஒளி என்பதை காட்டுகிறார்கள். ஒளியே உங்கள் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை மாற்றினால் என்ன செய்வது? ஒரு மந்திரம் வெறும் வார்த்தை அல்ல. இது பிரபஞ்ச சக்தியால் நிறைந்த ஒரு புனிதமான ஒலி சூத்திரம். நோக்கத்துடன் உச்சரிக்கப்படும் போது அது ஆன்மீக சக்தியை எழுப்புகிறது, சிந்தனையை தூய்மைப்படுத்துகிறது, மேலும் தெய்வீகத்துடன் உங்களை இணைக்கிறது. ஓம் நாம சிவாய முதல் காயத்ரி வரை ஒவ்வொரு மந்திரமும் உங்கள் நனவை மாற்றும் ஒரு தனித்துவமான அதிர்வைக் கொண்டுள்ளது. மந்திர ஜபம் என்பது விழிப்புணர்வு என்ற மலர் பூக்கும் வரை ஒரு விதைக்கு நீர்ப்பாசனம் செய்வது போன்றது. ஒவ்வொரு மந்திரத்திற்கும் இடையிலான அமைதியில் எல்லையற்றதன் குரல் இருக்கிறது. ஒரே ஒரு ஒலி அனைத்து படைப்புகளையும் உள்ளடக்கி இருந்தால் என்ன செய்வது? ஏயுஎம் என்பது ஆதிகால அதிர்வு, பிரபஞ்சம் பிறந்த நித்திய எழுத்து. இது பிரம்மம், உருவமற்ற சாராம்சம் மற்றும் மூன்று நனவு நிலைகளை குறிக்கிறது. விழிப்பு ஏ, கனவு காணும் யு மற்றும் ஆழ்ந்த தூக்கம் எம். ஏயுஎம் ஐ உச்சரிப்பது உங்கள் ஆற்றலை ஒத்திசைக்கிறது, மனதை அமைதிப்படுத்துகிறது மற்றும் உங்களை பிரபஞ்சத்துடன் இணைக்கிறது. இது ஒரு ஒலி மட்டுமல்ல, அது ஆன்மாவின் கேட்கக்கூடிய வெளிப்பாடு. கை என்பது இருப்பின் துடிப்பு, நட்சத்திரங்களை உருவாக்கிய ஒலி மற்றும் இன்னும் உங்களுக்குள் எதிரொலிக்கிறது. மரணம் முடிவாக இல்லாவிட்டால், வெறும் ஒரு வாசலாக இருந்தால் என்ன செய்வது? ஆன்மா ஆத்மா ஒருபோதும் இறக்காது என்று இந்து மதம் கற்பிக்கிறது. அது உடல்களை மாற்றுகிறது, மறுபிறவி எனப்படும் ஒரு செயல்பாட்டில் வாழ்நாள் முழுவதும் நகர்கிறது. கர்மாவால் வழிநடத்தப்படும் ஆன்மா ஒவ்வொரு பிறப்பிலும் பரிணமிக்கிறது, கற்றுக்கொள்கிறது மற்றும் கற்றுக்கொள்கிறது. வாழ்க்கை சீரற்றதல்ல, அது ஆழமான புத்திசாலித்தனமானது, உங்கள் வளர்ச்சிக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இறுதி இலக்கு மறுபிறப்பு அல்ல, அதன் விடுதலை, மக்ஷம். அதுவரை ஆன்மா சம்சார சக்கரத்தில் சவாரி செய்து வாழ்க்கையின் பிரம்மாண்டமான நாடகத்தில் அதன் பங்கை வகிக்கிறது. நீங்கள் முன்பு வாழ்ந்திருக்கிறீர்கள், நீங்கள் உண்மையில் யார் என்பதை நினைவில் கொள்ள இங்கே இருக்கிறீர்கள். உங்கள் பணி உங்கள் மதிப்பை வரையறுக்காமல் உங்கள் உள் இயல்பை பிரதிபலிக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? வர்ணங்கள் அல்லது சமூகத்தின் நான்கு மடங்கு பிரிவு முதலில் குணங்கள், குணங்கள் மற்றும் செயல்களை அடிப்படையாகக் கொண்டது, பிறப்பு அல்ல.
அவர்களில் பிராமணர்கள், ஆசிரியர்கள், சத்திரியர்கள், போர்வீரர்கள், வைஷ்யர்கள், வணிகர்கள் மற்றும் சூத்திரர்கள், சேவை வழங்குநர்கள் அடங்குவர். ஒவ்வொரு பாத்திரமும் சமூகத்தின் முழுமைக்கு சேவை செய்தது. காலப்போக்கில் இந்த அமைப்பு கடுமையானதாகவும் படிநிலையாகவும் மாறியது. அதன் ஆன்மீக தோற்றத்திலிருந்து விலகிச் சென்றது. உண்மையான இந்து மதம் அனைத்து உயிரினங்களையும் தெய்வீகமாக பார்க்கிறது. ஆன்மாவுக்கு எந்த சாதியும் தெரியாது, அது உணர்வு மட்டுமே தெரியும். உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி, பொறுப்பு மற்றும் சுதந்திரத்திற்கான கட்டங்களாக கட்டமைக்கப்பட்டிருந்தால் என்ன செய்வது? இந்து மதத்தில் மனித வாழ்க்கையின் சிறந்த கட்டங்களை ஆசிரமங்கள் வரையறுக்கின்றன. பிரம்மச்சாரிய மாணவர், கிரகஸ்த வீட்டுக்காரர், வானம், பிரஸ்த அனுமதி மற்றும் சந்நியாசம் துரத்தல். ஒவ்வொரு கட்டமும் ஒரு புனிதமான நோக்கத்திற்கு உதவுகிறது: கற்றல், பங்களிப்பு, பிரித்தல் மற்றும் உணர்தல். இது சமநிலைக்கான ஒரு வரைபடமாகும். அங்கு பொருள் மற்றும் ஆன்மீக கடமைகள் காலத்துடன் உருவாகின்றன. இந்த நிலைகள் வாழ்க்கை ஒரு இனம் அல்ல, அது ஒரு ஆன்மீக முன்னேற்றம் என்பதை நமக்கு நினைவூட்டுகின்றன. ஒரு முழுமையான வாழ்க்கை என்பது ஒவ்வொரு கட்டத்தையும் விழிப்புணர்வுடன் மதிக்கிறது. பிரபஞ்சம் உயிருடன் பெண்ணாக தொடர்ந்து உருவாகி வந்தால் என்ன செய்வது? பிரகிருதி என்பது பிரபஞ்சத்தின் படைப்பு சக்தியான ஆதிகால இயல்பு. இது மூன்று குணங்களால் நிர்வகிக்கப்படும் வடிவம், பூமி, மனம், நேரம் மற்றும் ஆற்றலுடன் கூடிய அனைத்தும். பிரகிருதி பெருசியா தூய உணர்வுடன் இணைந்து செயல்படுகிறது. நீங்கள் தொடும், சுவைக்கும் அல்லது நினைக்கும் அனைத்தும் இயக்கத்தில் உள்ள பிரகிருதி. அவள் மாயை மற்றும் மாயையிலிருந்து வெளியேறும் வாசல் இரண்டும். இயற்கையை புரிந்து கொள்வது என்பது உங்கள் மனதை புரிந்து கொள்வதாகும். இரண்டையும் மீறுவது விடுதலை. எல்லா அனுபவங்களுக்கும் பின்னால் ஒரு அமைதியான, கவனிக்கும் இருப்பு இருந்தால் என்ன செய்வது? பெருசியா என்பது தூய உணர்வு, காலம், உடல் அல்லது சிந்தனைக்கு அப்பால் இருக்கும் மாறாத ஆவி. அங்கு இனப்பெருக்கம் நகர்ந்து உருவாக்குகிறது. பெர்சியா வெறுமனே பார்வையாளர், அனைத்திற்கும் நித்திய சாட்சி. அது செயல்படாது, ஆனால் அது அனைத்து செயல்களையும் செயல்படுத்துகிறது. அவை உடல் அல்லது மனம் அல்ல, மாறாக பெர்சியா தீண்டப்படாத மற்றும் சுதந்திரமானது என்பதை உணரும்போது விடுதலை வருகிறது. அலைகளுடன் அடையாளம் காண்பதை நிறுத்தும்போது நீங்கள் எப்போதும் கடல் என்பதை உணர்கிறீர்கள். ஒவ்வொரு உணர்ச்சியும், முடிவும், தருணமும் மூன்று நுட்பமான சக்திகளால் நிர்வகிக்கப்பட்டால் என்ன செய்வது? கணங்கள், சத்வ தூய்மை, ராஜஸ் செயல்பாடு மற்றும் தாமஸ் மந்தநிலை ஆகியவை பிரகிருதியின் கட்டுமானத் தொகுதிகள். அவை நமது எண்ணங்கள், நடத்தை மற்றும் ஆன்மீக நிலையை பாதிக்கின்றன. அசாத்திய மனம் அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறது. ராஜஸ் உந்தப்பட்டு அமைதியற்றதாக இருக்கிறது. தோமாஸ் மந்தமாகவும் குழப்பமாகவும் இருக்கிறது. உங்கள் உணவு, சூழல் மற்றும் பழக்க வழக்கங்கள் எந்த குணம் ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதை பாதிக்கின்றன. ஆன்மீக வளர்ச்சி என்பது சத்வத்தை வளர்ப்பது மற்றும் மூன்றையும் கடந்து செல்வது பற்றியது. குணங்களில் தேர்ச்சி பெறுவது என்பது சுயத்தில் தேர்ச்சி பெறுவதாகும். காலம் நேர்கோடுகளில் அல்ல, சுழற்சிகளில் நகர்ந்தால் என்ன செய்வது?
இந்து ஆண்டவியல் நேரத்தை நான்கு யுகங்களாக பிரிக்கிறது. சத்தியயுகம், சத்தியயுகம், திரேதயுகம், தவபரயுகம் மற்றும் கலியுகம், இருளின் யுகம். ஒவ்வொரு யுகமும் தர்மம் மற்றும் மனித நனவின் எழுச்சி அல்லது வீழ்ச்சியை பிரதிபலிக்கிறது. சத்யாவில் ஒரு நல்லொழுக்கம் முழுமையானது. கலியில் இப்போது போலவே அது அரிதாகவே உயிர் வாழ்கிறது. இந்த சுழற்சிகள் முடிவில்லாமல் மீண்டும் மீண்டும் வருகின்றன. உண்மை மறைந்துவிடும், ஆனால் எப்போதும் திரும்பும் என்பதை நமக்கு நினைவூட்டுகின்றன. யோகங்களை அறிவது குழப்பமான காலங்களில் கூட நாம் வேரூன்றியிருக்க உதவுகிறது. மதம் என்பது விதிகளின் தொகுப்பாக இல்லாமல் உங்களுக்குள் ஒரு நித்திய உண்மையாக இருந்தால் என்ன செய்வது? சனாதன தர்மம் என்பது இந்து மதத்தின் அசல் பெயர், அதாவது நீதியின் நித்திய வழி. இது ஒரு புத்தகம், ஒரு தீர்க்கதரிசி அல்லது ஒரு முறைக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை. இது அனைத்து உயிரினங்களையும் உயர்த்துவதற்கான ஒரு ஆன்மீக அறிவியல். இது காலத்தால் அழியாத மதிப்புகளை கற்பிக்கிறது: உண்மை, இரக்கம், ஒழுக்கம் மற்றும் விடுதலை. சனாதன தர்மம் நெகிழ்வானது, பரிணாமம் அடைவது மற்றும் ஆழமாக தனிப்பட்டது. அனைத்து நதிகளும் சத்தியக்கடலுக்கு இட்டுச் செல்கின்றன என்பதை அது அறிந்திருப்பதால் அது அனைத்து பாதைகளையும் மதிக்கிறது. இந்து மதத்தில் தெய்வீக ஞானத்தை கேட்கவும் நினைவில் கொள்ளவும் முடிந்தால் என்ன செய்வது? புனித நூல்கள் ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி எனப் பிரிக்கப்பட்டுள்ளன. ஸ்ருதி கேட்கப்படுவது, வேதங்கள் மற்றும் உபநிடதங்களை உள்ளடக்கியது. ஆழ்ந்த தியானத்தில் பண்டைய ஞானிகளுக்கு நேரடியாக வெளிப்படுத்தப்பட்டது. ஸ்மிருதி நினைவில் கொள்ளப்படுவது, புராணங்கள், ராமாயணம் மற்றும் மகாபாரதம் போன்ற நூல்களை உள்ளடக்கியது. இது பாரம்பரியத்தின் மூலம் பரவுகிறது. ஸ்ருதி காலமற்றது மற்றும் தெய்வீகமானது. ஸ்மரிதி ஞானத்தை மனித தேவைகளுக்கு ஏற்ப மாற்றியமைக்கிறது. ஒன்றாக அவை இந்து சிந்தனையின் புனித நூலகத்தை உருவாக்குகின்றன. இது நம்புவது பற்றியது அல்ல, ஆனால் எப்போதும் இருந்ததை எழுப்புவது. ஒளியே உங்கள் பிரார்த்தனையாக மாறினால் என்ன செய்வது? ஆர்த்தி என்பது தெய்வத்தின் முன் பக்தியுடனும் நன்றியுடனும் அர்ப்பணிக்கப்படும் சடங்கு. இது உங்கள் உள் ஒளியை உச்சத்திற்கு வழங்குவதைக் குறிக்கிறது. சுடர் வெறும் நெருப்பு அல்ல, அது நனவை குறிக்கிறது, அறியாமையை நீக்குகிறது. மணிகள் ஒலிக்கும் போதும் தற்செயல் எழும்போதும் ஆர்த்தி வழிபாட்டாளருக்கும் தெய்வீகத்திற்கும் இடையிலான ஐக்கியத்தின் ஒரு தருணமாக மாறுகிறார். ஆர்த்தியிலே நீங்கள் ஒளியை மட்டும் வழங்குவதில்லை, நீங்கள் அதுவாக மாறுகிறீர்கள். ஒவ்வொரு பூவும் சைகையும் மந்திரமும் தெய்வீகத்திற்கு ஒரு பாலமாக மாறினால் என்ன செய்வது? பூஜை என்பது பக்தியின் ஒரு சடங்கு, காணிக்கைகள், மந்திரம் மற்றும் நோக்கம் மூலம் கடவுளுடனான ஒரு குறியீட்டு உரையாடல். இது எளிமையானதாகவோ அல்லது விரிவானதாகவோ, தனிப்பட்டதாகவோ அல்லது கூட்டாகவோ இருக்கலாம். பூக்களை வைப்பதில் இருந்து தண்ணீரை வழங்குவது வரை பூஜையிலுள்ள ஒவ்வொரு செயலும் சடங்கை விட அன்பை வெளிப்படுத்தவும் ஆசீர்வாதங்களை தேடவும் ஒரு வழியாகும். அதன் உறவு. பூஜை சாதாரணத்தை புனிதமாகவும் பக்தரை தெய்வீக இருப்பாகவும் மாற்றுகிறது. நெருப்பு உங்கள் பிரார்த்தனைகளை பிரபஞ்சத்திற்கு கொண்டு செல்ல முடிந்தால் என்ன செய்வது?
ஹவன் என்பது புனிதமான நெருப்பு சடங்கு. அங்கு வேத மந்திரங்களை உச்சரிக்கும்போது நெய், மூலிகைகள் மற்றும் தானியங்கள் போன்ற காணிக்கைகள் தீப்பிழம்புகளில் ஊற்றப்படுகின்றன. நெருப்பு அக்னியாக காணப்படுகிறது, கடவுள்களுக்கு பிரார்த்தனைகளை எடுத்துச் செல்லும் தூதர். இது மாற்றம், சுத்திகரிப்பு மற்றும் தெய்வீக தொடர்பை குறிக்கிறது. யுவோன் வெளிப்புறமாக மட்டுமல்ல, அது ஈகோ, ஆசை மற்றும் எதிர்மறையை உள்ளிருந்து எரிக்கிறது. தீப்பிழம்புகள் உயரும்போது உங்கள் உணர்வும் கூட.